விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் அது அடுத்த model. A by B equal to three by four, B by C equal to four by seven எனில் ஏஎஸ்டி பிஎஸ்டி சி ஐ காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்படி A by B three by five இப்படி மேலே இங்கேயும் கொடுத்து ஈக்குவல் கொடுத்துருந்தாங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஏ தான் த்ரீ, பி தான் ஃபைவ், இங்கே பி தான் ஃபோர், சி செவன். ஸோ எப்படி எழுதிக்கலாம்னா A is to B equal to three is to five அப்படின்னு இதை எழுதிக்கலாம். இதை எப்படி எழுதலாம்னா B is to C equal to four is to seven வந்துச்சா? இது நம்ம போன மாடலில் பார்த்த மாதிரி தான். இப்போது இந்த பி தான் இந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம்னா ஈஸி கொண்டு வந்தாச்சு. அடுத்தது ஏஎஸ்டி பிஎஸ்டி கேட்க கேட்குறாங்க, அதை கண்டுபிடிச்சிடலாம். ஏ பி சி அப்படி எழுதிங்க. Three five three five four seven. பிக்கு நேராக ஃபோர் போட்டுங்க, சிக்கு நேராக செவன் போட்டுங்க. இதை சப்ஜெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது இங்கே கேப் இருக்கா, இந்த அஞ்சை திருப்பி இங்கே எழுதிங்க, இந்த நாலை இங்கே எழுதிங்க. இப்போது பெருக்கிக்கணும். மூணாங்க பன்னெண்டு, ஐநாங்க இருபது, ஐயா முப்பத்தஞ்சு. இப்போது ஏஎஸ்டி பிஎஸ்டி சி இதுதான். இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கிக்கலாம். இது அஞ்சால் இது அஞ்சால் அடிபடும், இது அஞ்சால் அடிபடும், ஆனால் இது அஞ்சால் அடிபடாது. மூணும் பொதுவான நம்பரால் எது வகுக்குதோ அப்போ தான் வகுக்க முடியும். ரெண்டு நம்பர் வகுத்தா கூட அதை வகுக்கக்கூடாது. மூணு நம்பர் வகுத்தா தான் அதை சுருக்கி போட முடியும். ஸோ பன்னெண்டு இருபது முப்பத்தஞ்சுங்கிறத நம்ம சுருக்க முடியாது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பன்னெண்டு ஈஸ்ட்டு இருபது ஈஸ்ட்டு முப்பத்தஞ்சு, இதுதான் இதுக்கான ஆன்சரு. இதுக்கு மேலே சுருக்க முடியாது, அதனால் இது அப்படியே வச்சாச்சு. இது ஒரே ஸ்டெப்பு தான். ஏ பை பி அப்படி கொடுத்து அப்படி கொடுத்து மூணு பை அஞ்சு அப்படி கொடுத்தாங்கன்னா ஏக்கு நேராக மூணு, பிக்கு நேராக அஞ்சு போட்டுக்கணும். அடுத்து இது பிக்கு நேராக நாலு, சிக்கு நேராக ஏழு போட்டுக்கணும். அவ்வளோதான். இது போன ஸ்டெ இது போன சம்பளம் பார்த்தா அதே மாடல்.